ரூபாய் மூவாயிரம் பொங்கல் பரிசு அறிவிப்புக்கு பின்னர் எடுத்த பிரம்மாண்ட கருத்து கணிப்பு முடிவுகள். விண்ணை தொட்ட திமுகவின் வாக்கு சதவீதம். அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் மூன்று நாட்களில் மூன்று மெகா சம்பவத்தை முதல்வர் ஸ்டாலின் செய்திருக்கிறார். நேற்று அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய அறிவிப்பு வெளியான நிலையில் இன்று பொங்கல் பரிசு தொகை அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அதேபோல் மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டம் நாளை தொடங்க உள்ளது. இதனால் தேர்தல் ரேஸில் மற்ற கட்சிகளை விடவும் திமுக முந்தியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் அத்தனை கட்சிகளும் தேர்தல் பணிகளில் முடங்கிவிட்டுள்ளன. இந்த தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிதாக நடிகர் விஜய் களத்திற்கு வந்துள்ளதால் வெற்றி மற்றும் தோல்விக்கு இடையிலான வித்தியாசம் மிகவும் குறைந்த அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளும் களத்தில் தீவிரமாக இயங்கி வருகின்றன. திமுக தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் தீவிரமாக உள்ளது. அதற்கேற்ப ஒவ்வொரு வாரமும் ஒரு திட்டத்தை தொடங்கி வைப்பதோடு கட்டி முடிக்கப்பட்ட திட்டங்களையும் ஸ்டாலின் திறந்து வைத்து வருகிறார். கோவை செம்மொழி பூங்கா, மதுரை வேலு நாச்சியார் மேம்பாலம், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நெல்லை பொருணை அருங்காட்சியகம், சென்னை ஒண்டர்லா, வேலூர் டைட்டில் பார்க், கோவை மற்றும் மதுரை ஹாக்கி மைதானங்கள், கோவை ஜி டி நாயுடு மேம்பாலம் என்று கடந்த சில மாதங்களில் ஸ்டாலின் ஏராளமான திட்டங்களை தொடங்கி வைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புத்தாண்டுக்கு பின் ஸ்டாலின் பல்வேறு மெகா அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். நேற்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான புதிய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதன் மூலமாக அரசு ஊழியர்களின் இருபத்தி மூன்று ஆண்டுகால போராட்டத்தை ஸ்டாலின் முடிவுக்கு கொண்டு வந்தார். அதேபோல் நாளை பத்து லட்சம் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் திட்டம் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. பிப்ரவரி மாத இறுதிக்குள் பத்து லட்சம் மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப்களை கொடுத்து முடிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த பொங்கல் பரிசு தொகையும் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக மூன்றாயிரம் கொடுக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். சாமானிய மக்கள் மத்தியில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அறிவிப்பாக கருதப்பட்ட சூழலில் இன்று அறிவித்திருப்பது பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் ஸ்டாலினின் இந்த அறிவிப்புகள் நிற்கப் போவதில்லை என்று பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்குவதற்கு முன்பாக இன்னும் சில சர்ப்ரைஸ்களை ஸ்டாலின் அளிக்க திட்டமிட்டுள்ளதாக விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். பொங்கல் பண்டிகை முடிவடைந்த பின் அவை ஒவ்வொன்றாக செயல்படுத்தப்படலாம் என்று பார்க்கப்படுகிறது.
மேலும் தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் கடைகளில் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரொக்க பணம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் ரொக்க பணத்தை வழங்கியது. ஆனால் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்க பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்புக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நிதியை ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்கான இந்த தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை தகவல் தெரிவித்தது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். மேலும் இதனுடன் வழக்கம் போல வேட்டி சேலையும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொங்கல் பரிசு மற்றும் பணத்தை நெரிசலின்றி விநியோகிப்பதற்காக தமிழக அரசு டோக்கன் முறையை அமல்படுத்தியுள்ளது. அதன்படி சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று டோக்கன்களை விநியோகிக்கும் பணி தொடங்கியுள்ளனர். அந்த டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதி மற்றும் நேரத்தில் பொதுமக்கள் தங்களுக்குரிய ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பையும் ரூபாய் மூவாயிரம் ரொக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வகிக்கும் குடும்பங்களுக்கும் ரொக்கமாக ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் அரிசி அட்டை தவிர சர்க்கரை அட்டைகள் உள்ளிட்ட ரேஷன் அட்டைகளுக்கு இந்த டோக்கன் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் வியாழக்கிழமை ரூபாய் மூவாயிரம் ரொக்க பரிசுடன் பொங்கல் தொகுப்பு வழங்கும் பணியை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்காக புதிய உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் mk Stalin சனிக்கிழமை தொடங்க வைத்துள்ளார். இத்திட்டத்தின்படி மாநில அரசு ஊழியர்களுக்கு அவர்களின் கடைசி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான மூவர் ஓய்வூதிய குழுவின் அறிக்கை அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இக்குழு பல்வேறு ஓய்வூதிய திட்டங்களை ஆராய்ந்து தமிழ்நாட்டுக்கு ஏற்ற புதிய மாதிரி திட்டத்தை பரிந்துரைத்திருந்தது. டிஏபிஎஸ் திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை ஊதியத்தில் பத்து சதவீதம் ஓய்வூதிய நிதிக்கு செலுத்த வேண்டும். கூடுதல் நிதி தேவையை மாநில அரசே ஏற்கும். இத்திட்டத்தால் ஓய்வூதிய நிதிக்கு பதிமூணாயிரம் கோடி கூடுதல் செலவு அரசுக்கு உடனடியாக ஏற்படும். பணியில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு இணையாக ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுக்கு இருமுறை அகவிலைப்படி உயர்வு உண்டு.
ஒரு ஓய்வூதியதாரர் மரணமடைந்தால் அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக பரிந்துரைக்கப்பட்ட பயனாளிகளுக்கு கிடைக்கும். ஓய்வு அல்லது பணி மரணத்தின் போது சேவை காலத்தின் அடிப்படையில் அதிகபட்சமாக இருபத்தஞ்சு லட்சம் பணிக்கொடை வழங்கப்படும். தகுதி சேவை காலம் நிறைவு செய்யாதவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும். பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் சேர்ந்து டிஏபிஎஸ் அமலுக்கு முன்னர் ஓய்வூதியம் பெறாமல் ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் உண்டு. மேலும் ஆண்டுதோறும் சுமார் பதினோராயிரம் கோடி அரசு பங்களிக்க வேண்டும். இது ஊழியர்களின் ஊதியத்தை பொறுத்து அதிகரிக்கக்கூடும். இதேபோல் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதி உதவியை வழங்குகிறது. இந்த நொடியில் தமிழ்நாட்டில் இரண்டு கோடி பேர் வரை இந்த திட்டம் மூலம் நேரடியாக நிதி பெறுகிறார்கள். முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இத்திட்டத்திற்காக விண்ணப்பித்திருந்தனர். அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்களை பெற்று தகுதியை சரிபார்த்தனர். இந்த முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்தனர். ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலையை கவனமாக சரிபார்த்து தகுதியான பயனாளிகள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதை உறுதி செய்தனர். இந்த விரிவான சரிபார்ப்புக்கு பிறகு புதிதாக தகுதியானோர் பட்டியலை தமிழக அரசு உறுதி செய்தது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்களுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டன. அதன்படி கூடுதல் மகளிருக்கு கடந்த டிசம்பரில் இருந்து பணம் அனுப்பப்பட்டு வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.